நம்ம உலகம் உருவானதுக்கு பிக் பேங் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு. அதே மாதிரியான ஒரு பிக் பேங் விண்வெளியில நடக்குது. அந்த பிக் பேங்ல உருவான உலகம் தான் டிஸ்க் வேர்ல்டு, அதாவது தட்டு உலகம். The great ஆட்டின் அப்படின்னு சொல்ற பெரிய ஆமை விண்வெளியை சுத்தி வந்துட்டு இருக்கு. அந்த ஆமையோட ஓட்டுக்கு மேல பெரிய தந்தம் இருக்கிற நாலு யானைகள் கம்பீரமா நின்னுட்டு இருக்கு. அந்த யானைகளுக்கு மேல தட்டு வடிவத்துல இந்த உலகம் அமைஞ்சிருக்கு. தட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய சிட்டியா இருக்கிறது ட்வின் சிட்டி. அந்த சிட்டி மேஜிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே பயங்கர ஃபேமஸ். அதே சிட்டியில ஈஃபில் டவரை விட ஒரு பெருசா ஒரு டவர் இருக்கு. இந்த டவர்ல விசார்டுன்னு சொல்லப்படுற மந்திரவாதிகளுக்கு யாருக்குமே தெரியாம ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு. இந்த கதை ட்வின் சிட்டில இருந்து தொடங்குது. வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால சிட்டில கொஞ்சம் பனி அதிகமா பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம உலகம் மாதிரியே தான் இந்த உலகத்திலையும் கிறிஸ்மஸ் இருக்கு. நம்ம ஊர்ல சாண்டா கிளாஸ் அப்படின்னா அவங்க ஊர்ல ஹாக் ஃபாதர். அந்த சிட்டில இருக்கிற எல்லா குழந்தைகளுமே ஹாக் ஃபாதர் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு நைட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. அதே சிட்டில காசு கொடுத்தா கொலை பண்றதுக்காக சில கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தோட தலைவரா இருக்க லார்ட் டவுனி கிட்ட வெள்ளையா இருக்க உருவம் வந்து சாண்டா கிளாஸை கொலை பண்றதுக்காக முப்பது லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அடுத்த வீடியோல சொல்றேன்.